ஸோ 2 வருஷம் வெயிட் பண்ணி பாக்குறாரு, யாராவது வராங்களான்னு. கடை திறந்து வச்சுட்டு வெயிட் பண்றாரு, யாரும் வரல. ஏன் அப்பயே போயிருக்க வேண்டியதானே? உங்களுக்கு திமுக மேல அழுத்தம் போடணுன்ற ஒரு முனைப்பு இருந்து அப்பவே அதை பண்ணிருக்கலாம். ஸோ அதனால இவங்க இதுக்கு முன்னாடியும் அவங்களுக்கு திமுக விட்டு வெளில போகணுன்ற எண்ணம்லாம் கிடையாது. இப்ப அப்படிப்பட்ட எண்ணம் இருந்தாலும் அதுக்கான வாய்ப்பு கிடையாது. அரசியல்வாதிகள் அப்படிலாம் வச்சிருக்க மாட்டாங்க. அரசியல்வாதிகள் இப்போ ஒரு 4 கட்சியை கூட வச்சிருக்காங்கன்னா அந்த கட்சிகளோட தேவை அவங்களுக்கு இருக்கு. தேவை இல்லாம எதுக்கு இந்த கட்சிகளை கூட வச்சிருக்காங்க? அதனால வச்சிருக்காங்கனாலே தேவை இருக்கு. அதே மாதிரி சிறிய கட்சிகளுக்கும் திமுகவோட தேவை இருக்கு கண்டிப்பா. அது போக நாங்க தான் கண்ட்ரோல்ல இருக்கோம் அப்படின்ற விஷயத்தையும் அமித்ஷா வெளிப்படுத்துறாரு. சென்னையில அவர் பேசும்போதும் அவர் தான் பேசுறாரு, இபிஎஸ் பேசுறாரு. அதே மாதிரி இப்ப திரும்ப திரும்ப அவர் சொல்றாரு. ஃபர்ஸ்ட் சென்னையில பேசும்போதே அது கான்ட்ரவர்சி ஆச்சு. அப்ப தெரியும் பேசினா கான்ட்ரவர்சி ஆகும்னு உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சுதான் நீங்க திரும்பியும் பேசுறீங்க. அப்ப அதுக்கான காரணம் என்ன? நாங்க தான் இங்க கண்ட்ரோல்ல இருக்கோம், அதிமுகவோட நாங்க டாமினண்டா இருக்கோம், அவங்கள வளர்ச்சி எங்களால வழி கொண்டு வர முடியுன்றதை நீங்க பப்ளிக்கா காட்ட நினைக்கிறீங்க.
Zhagaram Voice நேயர்கள் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னா ஊடகவியலாளர் கேப்ரியல் அவர்கள் தான் இருக்காரு. அவர்கிட்ட இந்த அடுத்த வருடம் நடக்க போகிற 2026 சட்டமன்ற எலெக்ஷனுக்கான நிறைய விஷயங்கள் பேசி தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நான் கண்டிப்பாக ஆரம்பிக்கும் போதே அடுத்த வருஷம் எலெக்ஷன் நடக்க போகுது, சட்டமன்ற எலெக்ஷன். அதுக்கான பரபரப்பு இப்போவே ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு கட்சிகளும் தங்களோட கூட்டணி நிலைப்பாடு அறிவிச்சிட்டு இருக்காங்க. திமுக ஆல்ரெடி கூட்டணியில் இருக்காங்க, அதிமுகவும் இப்போ கூட்டணி அறிவிச்சிட்டாங்க. ஸோ இந்த இன்டர்வியூல நம்ம அதான் பேச போறோம். யார் எந்த கட்சி எந்த கூட்டணியோட இருந்தால் நல்லா இருக்கும், யார் இருக்கக்கூடாது, இதை பத்தி தான் பேச போறோம். முதல்படியாக நம்ம திமுக கூட்டணியை பத்தியே நம்ம பேசிடலாம். திமுக கூட்டணினா விடுதலை சிறுத்தைகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அண்ட் காங்கிரஸ் இவங்களாம் இருக்காங்க. அந்த கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்? திமுக கூட்டணி
இருக்கக்கூடிய 2 கூட்டணிகளை வச்சு பார்க்கும்போது அவங்க ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. முக்கியமான காரணம் என்னன்னா அவங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. இப்போ ஒரு இஷ்யூ வருதுன்னா அவங்களுக்குள்ள எந்த முரண்களும் இல்லாம எல்லாரும் ஒரு ஸ்டாண்ட் எடுக்க முடியுது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ டீலிமிட்டேஷனோ இல்லைன்னா நேஷனல் லெவல்ல ஏதாவது இஷ்யூஸ்லாம் வருதுன்னா காங்கிரஸ் பார்ட்டியும் ஒரே ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, திமுகவும் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, விசிகாவும் எடுக்கிறாங்க, திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணி விசிகாரங்க பேசுறாங்க. ஸோ அந்த ஒரு அலைன்ஸ் வந்து நல்லா நீட்டா ஜெல்லாகி அது இருக்கு. இன்னும் அதிமுகவுக்கு அது ஏற்படலை. குறிப்பா சில நேரங்கள்ல பாஜக அவங்களுக்கு ஒரு சிக்கலா இருக்காங்க. இப்ப மும்மொழி கொள்கைன்னு வந்ததுன்னா சிக்கலாகி போயிடும். நீட் வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய ஒரு சிக்கலான ஒரு விஷயம் தான். ஏன்னா நீட்டை பொறுத்தளவுல பெருசா ஏகப்பட்ட விஷயங்கள் பேசினாங்க திமுக. நாங்க வந்த உடனே அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவோம்னாங்க, இன்னும் எதுவும் பண்ணல. அப்ப அது பெரிய ஒரு பிரச்சனை. ஆனா இப்ப நீட்டை அதிமுகவால முழுமையா கையில் எடுக்க முடியல. அதுக்கான காரணம் என்னன்னா, கையில் எடுத்தாச்சுன்னா நீங்க பாஜக போய் கேளுங்கன்றுவாங்க. ஸோ அதான் சிக்கல். இந்த மாதிரி சில பிரச்சனைகள் வந்து அதிமுகவுக்கும் அவங்களோட அலைன்ஸ்குள்ள இருக்கு. ஸோ ஒரு அலைன்ஸா இவங்க கொஞ்சம் நல்லா ஜெல்லா இருக்காங்க. பட் பார்ப்போம், போக போக இன்னும் பெட்டர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா திமுகவுக்கு ஆன்டி இன்கம்பன்சியும் இருக்கு. போக போக ஆன்டி இன்கம்பன்சி இன்னும் அதிகமாகும். ஸோ அப்படி ஆகும்போது இந்த லோக்கல் இஷ்யூஸ்லாம் அவங்க கையில் எடுத்து நல்லா ஸ்ட்ராங்காக அரசியல் பண்ணாங்கன்னா அப்போ அட்வான்டேஜ் இருக்கும். ரெண்டு பேராலையும் லோக்கல் இஷ்யூஸை கையில் எடுக்க முடியும். பாஜக அதிமுக ரெண்டு பேரும் லோக்கல் இஷ்யூஸ் நல்லா ஸ்ட்ராங்காக எடுக்கலாம். அதெல்லாம் எடுத்து அரசியல் பண்ணும்போது அவங்க திமுகவை பின்னுக்கு தள்ளுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
கண்டிப்பா சார், நம்ம முன்னாடி பேசிட்டு இருக்கிற மாதிரி முன்னாடி வந்து திமுக கூட்டணி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ஐ மீன் அவங்க என்ன சொல்றாங்களோ தான் அதை தான் கூட்டணி கட்சிகளும் கேட்பாங்க. பட் இப்ப சமீப காலங்கள்லாம் அவங்க கூட்டணிக்குள்ளேயே சில சலசலப்புகள் ஏற்பட்டிருக்கு. சில பேர் டிமாண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. உதாரணமா சொல்லணும்னா இந்த சிபிஎம் கட்சியை சேர்ந்த ஒருத்தர் சண்முகம் சொல்லியிருக்காரு, இப்ப கூட்டணி இல்லாம திமுகவால கண்டிப்பா ஜெயிக்கவே முடியாது, நாங்க முன்ன மாதிரி இருந்த மாதிரி இப்ப சுச்சுவேஷன் கிடையாது, நாங்க நிறைய சீட்டுகள் டிமாண்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சிகளும் ஓப்பனாவே சொல்லியிருக்காங்க, நாங்க அதிக சீட்டுகள் கேட்டு பெறுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு புது அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப மக்களும் சரி மற்ற அரசியல் விமர்சகர்களும் சரி என்ன சொன்னாங்கன்னா, இந்த கூட்டணி எப்ப வேணாலும் உடையலாம் அப்படின்ற ஆபத்துல தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கூட்டணி கட்சிகள் இப்ப திடீர்னு இவ்வளவு அழுத்தம் போடுறதுக்கான காரணம் என்னவா இருக்கும் சார்?
இப்போ ஒன்று என்னன்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி திமுக ஒரு கூட்டணியா ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கு. பட் உண்மை என்னன்னா அவங்களுமே பெரிய ஸ்ட்ராங்காலாம் இல்லை. திமுகவும் சரி அவங்க கூட்டணியும் சரி கொஞ்சம் வீக்காக தான் இருக்காங்க. பட் இப்போ திமுகவுக்கு இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் என்னன்னா, திமுக எதிர்ப்பு வாக்குகள்லாம் சதுரி இருக்கு.
ஓகே,
ஸோ அது திமுகவை ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி காட்டுது. ஒரு சைட்ல என்டிகே ஓட்ஸை பிரிக்கிறாங்க, டிவிகே ஓட்ஸை பிரிக்கிறாங்க. அப்புறம் ஏடிஎம்கேவுக்கு மைனாரிட்டி ஓட்ஸ் வராது, ஏன்னா பிஜேபி இருக்கிறனால. ஸோ இந்த சிக்கல்கள்லாம் இருக்கிறதால திமுக கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி இருக்காங்க. பட் ஒரு திமுகவை ஒரு ஸ்தாபனமா நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இன்னைக்கு பெரிய தலைவர்களோ, பெரிய பேச்சாளர்களோ, பெரிய தொண்டர் படையோ, பெரிய சித்தாந்த வலுவுடைய தொண்டர்களோ அதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு முன்னாடி மாதிரி களத்துல இறங்கி போராட்டம்லாம் பண்ண முடியாது. இன்னைக்கு எல்லாம் பணத்தை வச்சு தான் அவங்க வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க. ஸோ அதனால அவங்களுமே பெரிய ரொம்ப ஸ்ட்ராங்காலாம் இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. ஆனா அவங்களுக்கு சாதகமான ஒரு சூழல் வந்து களத்துல இருக்கு. ரெண்டாவது, இப்ப சிறிய கட்சிகள் இப்ப திமுகவுக்கு அழுத்தம் போடுறாங்க.
ஆமா,
அது நேச்சுரலான விஷயம். எலெக்ஷன் வருது, அழுத்தம் போடுறாங்க. ஆனா இது ரொம்ப மோசமான ஒரு ட்ரெண்டா பாக்குறேன். ஏன்னா இப்ப நீங்க திமுக மேல அழுத்தம் போடுறீங்க, உங்களுக்கு தேவை வரும்போது நீங்க அழுத்தம் போடுறீங்க. ஆனா நீங்க எப்ப அழுத்தம் போடணும்? மக்களுக்கு பிரச்சனை இருக்கும்போது அழுத்தம் போடணும்.
ஓகே, அந்த
இப்ப கள்ளக்குறிச்சியில 60க்கும் மேற்பட்டவர்கள் இறந்தாங்க, அங்க நீங்க அழுத்தம் போடணும். அந்த விஷயங்களெல்லாம் நீங்க அழுத்தம் போட்டுட்டு திமுக எங்கெல்லாம் தவறு பண்றாங்களோ அந்த இடங்கள்லாம் நீங்க அழுத்தம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க உங்களுக்கு சீட்ஸ் வேணுன்றதுக்கு அழுத்தம் போட்டீங்கன்னா அது புரிஞ்சுக்க முடியுது. ஆனா 4 வருஷம் நீங்க அமைதியா இருக்கீங்க, பெருசா எதுவும் பண்ணல. திமுகவுக்கு எவ்வளவு பிரச்சனை கொடுத்தீங்க? இப்ப கொடுக்குற பிரச்சனை நீங்க அப்ப கொடுத்தீங்களா? 4 இயர்ஸா கொடுக்கல. இந்த அளவுக்கு நீங்க பிரச்சனை கொடுக்கல. உங்களுக்கு தேவை சீட்ஸ் வேணும் அப்படின்னு வரும்போது நீங்க பயங்கரமா அழுத்தம் எல்லாம் போடுறீங்க. இது நல்ல ஒரு அரசியல் கட்சிக்கு அழகு கிடையாது. அதுவும் குறிப்பா கம்யூனிஸ்டுகளுக்கு இது அழகு கிடையாது. அடுத்தது கம்யூனிஸ்டுகளுக்கு வேற எங்கேயாவது போக முடியுமானா அதுக்கு ஆப்ஷன் கிடையாது. அவங்க இங்கதான் இருந்தான், வேற எங்க போக முடியும்?
சார் விஜய் கூட போக முடியாதா சார்?
போகலாம், தாராளமா போகலாம். விஜய் கூட போகலாம், நீங்க சீமான் கூட போகலாம்.
சீமானன்.
எந்த கட்சி தமிழ்நாட்டுல 3000 கட்சி இருக்கு, எல்லா கட்சியோடய நீங்க போகலாம். ஆனா உங்களுக்கு சீட்ஸா கன்வெர்ட் ஆகாது.
ஓ ஆனால் கன்வெர்ட் ஆகுது.
நிறைய சீட்ஸ் கிடைக்கும், கன்வெர்ட் ஆகாது. ஸோ உங்களுக்கு வின்னிங் சீட்ஸ் வேணும்னா நீங்க அதிமுக இல்ல திமுகவோட தான் போகணும். அதிமுகவோட போக முடியாது, ஏன்னா பாஜக அங்க இருக்காங்க. அப்போ உங்களுக்கு ஒரே ஆப்ஷன் தான் இருக்கு, வேற எங்க போக போறீங்க?
திமுக கூட தான் இருக்கும்.
திமுகவோட தான் இருக்கணும்.
ஓகே சார், சிபிஎம் கட்சியை விட்டுருவோம், அது ரெண்டாவது பட்சமாக நம்ம பேசிக்கலாம். பட் ஆனால் தமிழக அரசியல் தலைவரில் மிக முக்கியமானவனா திருமாவளவன் அவர்கள் தான். அவர் முக்கியமான தலைவராக பார்க்கப்படுறாரு. அவர் ஏன் இன்னும் திமுகவோடயே இருக்கணும்னு நினைக்கிறாரு சார்? ஏன்னா அவர் வெளியே வந்தாருன்னா அதிமுக கூப்பிட்டுட்டே இருக்காங்க. விஜய் அவர்கள் ஓப்பனாவே கூப்பிடுற மாதிரி ஒன்று சில வார்த்தைகள்லாம் சொன்னாரு. திருமாவளவன் எங்க இருந்தாலும் எங்க அவரோட இதயம் எங்களோட தான் இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. பட் திருமாவளவன் ஏன் இன்னும் திமுக கூடயே இருக்கணும்னு நினைக்கிறாரு? இப்ப ரீசெண்டா கூட சொல்லியிருந்தாரு, நான் கேட்கிற சீட்டை கொடுக்கலாம், நான் இங்கதான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன் அந்த மாதிரி?
அவருக்கும் ஆப்ஷன் கிடையாது, அவரும் எங்க போக முடியும்? ரெண்டாவது இப்ப நான் என்ன சொல்றேன், ஆப்ஷனே இருந்தாலும் இவங்கெல்லாம் எங்கேயும் போக மாட்டாங்க, திமுகவோட தான் இருப்பாங்க. ஆப்ஷன் இருந்தது இல்லை ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி, 24ல தனியாக தான் இருந்தாங்க அதிமுக, பாஜகவோட கூட்டணி இல்லை, அப்போ போயிருக்கலாம்ல அந்த டைம்ல. இப்பதானே அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணிருக்காங்க.
ஆமா, இப்பதான் கொஞ்சம்.
1 இயர்க்கு முன்னாடி வரைக்கும் அலைன்ஸ் இல்லையே, ஏன் அலைன்ஸ் இல்லாம அதிமுக இருந்தாங்க? இவங்கெல்லாம் வருவாங்க தானே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா ஆமா,
சரி, நம்ம பாஜகவோட கூட்டணியை முறிச்சுக்கிட்டோம்னா திரும்ப வருவாரு, கம்யூனிஸ்டுகள் வருவாங்க, இவங்கெல்லாம் வந்தாச்சுன்னா நம்ம கட்சியை விட்டு வெளியே போன மைனாரிட்டி ஓட்ஸ் தான் திரும்ப நம்ம கிட்ட வந்துரும், நம்ம பாஜக எல்லாம் இல்லாமலே ஸ்ட்ராங்கா நின்றுலான்றதா அவரோட எடப்பாடியோட கணக்கு இல்ல, அதுதான் நினைக்கிறேன், அதான் அவரோட கால்குலேஷன்.
அந்த ஓகே
ஸோ 2 வருஷம் வெயிட் பண்ணி பாக்குறாரு யாராவது வராங்களான்னு, கடை திறந்து வச்சுட்டு வெயிட் பண்றாரு, யாரும் வரல. ஏன் அப்பயே போயிருக்க வேண்டியதானே? உங்களுக்கு திமுக மேல அழுத்தம் போடணுன்ற ஒரு முனைப்பு இருந்து அப்பவே அதை பண்ணிருக்கலாம். ஸோ அதனால இவங்க இதுக்கு முன்னாடியும் அவங்களுக்கு திமுக விட்டு வெளில போகணுன்ற எண்ணம்லாம் கிடையாது. இப்ப அப்படிப்பட்ட எண்ணம் இருந்தாலும் அதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இப்ப அதிமுக பாஜக அலைன்ஸ்ன்றது ஃபைனலைஸ் ஆயாச்சு.
ஓகே, ஆமா, அது முடிவு பண்ணியாச்சு.
ஸோ அதனால இப்ப நீ அங்க போக முடியாது. பிசிகேவாலேயோ கம்யூனிஸ்டுகளாலேயோ காங்கிரஸாலேயோ எம்டிஎம்கேவாலேயோ இவங்களால அங்க போக முடியாது. ஏன்னா இங்க பாஜகவுக்கு எதிராக பேசிட்டு அங்க எப்படி போய் அலைன்ஸ் வைக்க முடியும்? இவ்வளவு வருஷமா அந்த அரசியல் தானே, பாஜக எதிர்ப்பு அரசியல் தான் உங்களோட கோர் அரசியல்.
ம் ஆமா ஆமா
அதை மையமா வச்சுதான் நீங்க கட்சியை அமைச்சிருக்கீங்க. இப்ப அதெல்லாம் தூக்கி போட்டு எப்படி அங்க போய் அலைன்ஸ் ஃபார்ம் பண்ண முடியும்? அப்போ உங்களுக்கு ஒரே ஆப்ஷன் தான், இங்க மட்டும் தான் நீங்க இருக்க முடியும். விஜய் கூட போய் சேர முடியாது. விஜய் கூட சேர்ந்தீங்கன்னா சீட்ஸ் நிறைய கொடுப்பாரு விஜய் உங்களுக்கு, ஆனா அது வின்னிங் சீட்ஸா மாறாது.
ஆமா.
அப்ப அதுல என்ன பிரயோஜனம் இருக்குதா?
கண்டிப்பா சட்டமன்ற உறுப்பினராக அது மாறாது.
ஆமா ஆமா.
அதனால சார் இப்ப இன்னொரு பாயிண்ட் ஆஃப் கிரியேட் ஆயிருக்கு. அது மக்கள் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு குட்டி குட்டி கட்சிகள்லாம் திமுக மேல ப்ரெஷர் போடுறாங்க. அது எப்படி பாக்குறாங்கன்னா, ஸ்டாலின் அவர்கள் கொஞ்சம் வீக் ஆயிட்டாரோ, ஏன்னா இப்ப சமீப காலங்களா பாலியல் குற்றச்சாட்டுகள் நிறைய இருக்கு, தமிழகம் முழுவதும் கொலை கொலை அதிகமா இருக்கு. அதனால என்ன சொல்றாங்கன்னா, ஸ்டாலின் மேல ஒரு எதிர்ப்பு அலை உருவாக்கி இருக்கு, இதை பயன்படுத்தி நம்ம சீட் கேட்கறாங்க, ஒரு வீக் டார்கெட்டா மாத்திட்டாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது.
திமுக சைட்ல வந்திருக்க ரியாக்ஷன் என்னன்னு பார்த்தோம்னா, கம்யூனிஸ்டுகள் தனியா நின்னா எவ்வளவு சீட்ஸ் வாங்குவாங்க, எவ்வளவு ஓட்டு வாங்குவாங்கன்னு கேட்டாங்க இல்லையா?
ம்.
அப்ப அதுக்கு அர்த்தமே என்ன? உங்களால எங்கேயும் போக முடியாதுன்னு அர்த்தம் தான். நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு நிஜமாவே போகணும்னா நீங்க போக வேண்டியது எதுக்கு பேசிக்கிட்டே இருக்கீங்க?
ஓகே.
செஞ்சு காட்டுங்க. சீட்ஸ் கொடுக்கலன்னா அலையன்ஸ் இருக்காதுன்னு ஸ்ட்ராங்கா சொல்லுங்க. அதை விட்டு நீங்க நெகோசியேட் தானே பண்றீங்க. நெகோசியேட் பண்றீங்கனாலே எனக்கு வெளியே போக விருப்பம் இல்லை, இருக்கிற இடத்துல இருந்து இன்னும் கொஞ்சம் கூட சீட்ஸ் வாங்க முயற்சி பண்றேன், அவ்வளவுதான். நீங்க அவங்களுக்கு டிமாண்டை ஸ்ட்ராங்கா வைங்க. இதுதான் என் டிமாண்ட், இது கொடுக்கலன்னா நான் இருக்க மாட்டேன், அவ்வளவுதான், முடிஞ்சது.
ம்.
உங்களுக்கு ஒரே ஆப்ஷன் தான், இதை ஒத்துக்கணும் அப்படின்ற ஒரு டிமாண்டை வைங்க. ஸோ அதான் இப்போ ஒன்று நீங்கள் வீக் விக்கெட்ல இருக்கீங்க, பலவீனமா இருக்கீங்க, உங்களுக்கு எதுவும் பண்ண முடியாது. ஸோ அதனால இந்த மாதிரி மீடியாவில் வந்து பேசுறீங்க. ஸோ மீடியாவில் வந்து பேசும்போது கூட்டணிக்குள்ள சலசலப்பு இருக்கு அப்படின்ற ஒரு இமேஜ் ஏற்படும். அது திமுகவுக்கு சிக்கல். ஸோ திமுகவுக்கு நீங்க அழுத்தம் போடுறீங்க வெளியே வந்து பேசுறதன் மூலமா.
ஆமா. ஓகே.
திமுகவை பொறுத்தளவுல கொஞ்சம் ஓரளவுக்கு பொறுத்துப்பாங்க, சரி இவங்க ஏதாவது பேசி கன்வின்ஸ் பண்ணி கூட்டு வருவோம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பொறுப்பாங்க. ரொம்ப எக்ஸ்ட்ரீமா லிமிட்டை கிராஸ் பண்ணி போனாங்கன்னா டஃபா ஆக்ஷன் எடுப்பாங்க. ஆனா இவங்க ரொம்ப லிமிட்டை கிராஸ் பண்ணி போக மாட்டாங்க. இவங்களுக்கு தெரியும் லிமிட்டை கிராஸ் பண்ணி போனோம்னா நமக்கு வேற ஆப்ஷன் கிடையாது. அதனால கொஞ்சம் லைட்டா பிரச்சனை கொடுப்போம், அப்புறம் காம்ப்ரமைஸ் ஆயிடுவாங்க. வேல்முருகன் ஒரு பாயிண்ட் இப்படி தானே பேசினார், நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துக்கிட்டே இருந்தாரு, திமுக கடுமையா விமர்சிச்சு நிறைய பேசினாரு.
ஆமா.
அதுக்கப்புறம் இப்ப எதுவுமே பேசலையே.
ஓகே. இப்போ அவர் எம்எல்ஏவே இருக்காரு, அதனால.
ஸோ அதனால அந்த மாதிரி ஏதாவது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வருவாங்க, கொஞ்சம் பேசுவாங்க வெளில வந்து இந்த மாதிரி பேசும்போது அப்புறம் திமுக ரைட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை பார்த்துக்கலாம்னு ஏதாவது பண்ணதுக்கு அப்புறம் அமைதியாயிருவாங்க.
ஸோ உண்மை நிலை அதான், நான் திமுகவால் கூட்டணி இல்லாமல் ஜெயிக்க முடியாதா? சப்போஸ் சிபிஎம் இல்லாமல் ஜெயிக்க முடியுமா சார் திமுகவில்?
அப்படி ஜெயிக்க முடியும்னா அவங்க சிபிஐஎம் வச்சிருக்க மாட்டாங்க.
ஓகே.
இப்ப திமுக, சிபிஐஎம், விசிகே இவங்களெல்லாம் கூட வச்சிருக்காங்கன்னா அவங்கெல்லாம் தேவை, அதனாலதான் வச்சிருக்காங்க.
தேவை.
அவங்க நம்மள மாதிரி கிடையாது. இப்ப நீங்க வந்து கூட 4 ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருப்பீங்க, உங்களுக்கு தேவையோ தேவையில்லையோ எனக்கு அவரை பிடிச்சிருக்குன்னு வச்சிருப்பீங்க. அரசியல்வாதிகள் அப்படிலாம் வச்சிருக்க மாட்டாங்க. அரசியல்வாதிகள் இப்போ ஒரு 4 கட்சியை கூட வச்சிருக்காங்கன்னா அந்த கட்சிகளோட தேவை அவங்களுக்கு இருக்கு. தேவையில்லாம எதுக்கு இந்த கட்சிகளை கூட வச்சிருக்காங்க? அதனால வச்சிருக்காங்கனாலே தேவை இருக்கு. அதே மாதிரி சிறிய கட்சிகளுக்கும் திமுகவோட தேவை இருக்கு கண்டிப்பா.
ஓகே.
இது காட்டக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு காலத்துல திமுகவும் அதிமுகவும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க தமிழ்நாட்டுல. மோஸ்ட் பெரும்பான்மையான வாக்குகள் ரெண்டு பேரும் கண்ட்ரோலுக்கு கீழே இருந்தது. 90%க்கு மேல ஓட்ஸ் வந்து இவங்க கண்ட்ரோல் இருந்தது.
ஆமாம்.
ஆனா இப்ப சிறிய கட்சிகள் கையிலயும் நிறைய ஓட்ஸ் போயிருக்கு. அது போக இப்ப டிவிகே மாதிரியான ஒரு கட்சி ஓட்ஸ் எடுக்க போறாங்க. என்டிகே 1ல இருந்து 8% மாறிட்டாங்க, பாஜக 3ல இருந்து 10 போயிட்டாங்க. ஸோ இதெல்லாம் காட்டக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, முன்ன மாதிரி திராவிட கட்சிகள் இப்ப ஸ்ட்ராங்கா இல்லைன்ற விஷயத்தையும் அது காட்டுது.
ஓகே, அது வேணா உறுதியா தெரியுது, திராவிட கட்சிகள் ஸ்ட்ராங்கா இல்லைன்னு மட்டும்.
முன்ன மாதிரி ஸ்ட்ராங்கா இல்லை.
ஓகே சார், இப்போ திமுக கூட்டணியை பேசிட்டோம். இப்போ அடுத்தபடியா நம்ம அதிமுக பாஜக கூட்டணிக்கு வருவோம் சார். அமித்ஷா வராரு, அவசர அவசரமா டெல்லியிலிருந்து வந்து ஒரு ஹோட்டல்ல அறிவிக்கிறாங்க, இந்த மாதிரி நாங்களும் அதிமுகவும் கூட்டணி அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. இந்த உடனடி அறிவிப்பு எப்படி சார் பார்த்தீங்க? அன்னைக்கு அமித்ஷா வந்து அவ்வளோ அவசர அவசரமா அறிவிக்கணுன்றதுக்கான காரணம் என்ன சார்? அதுக்கு ஒரு ரீசன் சொல்லப்படுது, நீங்க என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு தேவை இருக்கு அலையன்ஸுக்கு.
ஓகே
ஸோ இப்போ அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்குறாருன்னா இங்க ஒரு ஸ்ட்ராங்கான அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணும். அதுவும் சீக்கிரமா பண்ணும்போது திமுக எதிர்ப்பை இன்னும் நல்லா ஸ்ட்ராங்கா பண்ண முடியும்.
ஓகே,
ஒரு வருஷம் பண்ண முடியும், சேர்ந்து பண்ண முடியும். அதுக்காக அவங்க பண்றாங்க. அது என்னால் புரிஞ்சுக்க முடியாது. அதுல ஒன்றும் பெரிய சர்ப்ரைஸ் இல்லை. அதிமுக சீக்கிரமா போனது ஒரு சர்ப்ரைஸ் தான். பட் இருந்தாலும் பாஜக சைட்ல அவங்களுக்கு ஒரு வேகம் இருக்குது, சீக்கிரம் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல அவங்க இருக்காங்க. பட் இதுல சிக்கல் என்னவா இருக்குன்னா, நீங்க கூட்டணியை சீக்கிரம் ஃபார்ம் பண்ணிட்டீங்க, ஓகே, ஜெயிக்கணுன்ற விருப்பம் உங்களுக்கு இருக்கு, அதுவும் ஓகே. ஆனா நீங்க இப்ப தொடர்ச்சியா பேசுற விஷயம் என்னன்னா கூட்டணி ஆட்சின்ற விஷயத்த பேசுறீங்க. இப்படி பேசும்போது என்ன ஆகுது, ஊடகங்கள் மத்தியில ஓகே அப்ப ஒருவேளை கூட்டணிக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்கோ, ஏன்னா அதிமுக நாங்க எங்க ஆட்சி தான் நடக்குன்றாங்க, அதிமுக ஆட்சி தான் நடக்குன்றாங்க, நீங்க கூட்டணி ஆட்சி நடக்குன்றீங்க, அப்ப குழப்பம் இருக்குன்றதான்
ஒரு
பாயிண்ட். அது போக நாங்க தான் கண்ட்ரோல்ல இருக்கோம் அப்படின்ற விஷயத்தையும் அமித்ஷா வெளிப்படுத்துறாரு. சென்னையில அவர் பேசும்போதும் அவர் தான் பேசுறாரு, இபிஎஸ் பேசல. அதே மாதிரி இப்ப திரும்ப திரும்ப அவர் சொல்றாரு. ஃபர்ஸ்ட் சென்னையில பேசும்போதே அது கான்ட்ரவர்சி ஆச்சு. அப்ப தெரியும் பேசினா கான்ட்ரவர்சி ஆகும்னு உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சுதான் நீங்க திரும்பியும் பேசுறீங்க. அப்ப அதுக்கான காரணம் என்ன, நாங்க தான் இங்க கண்ட்ரோல்ல இருக்கோம், அதிமுகவோட நாங்க டாமினண்டா இருக்கோம், அவங்கள வளர்ச்சி எங்களால வழி கொண்டு வர முடியுன்றதை நீங்க பப்ளிக்கா காட்ட நினைக்கிறீங்க. அது உங்களுக்கு தான் பிரச்சனை ஆகும். ஏன்னா இப்ப நீங்க அதிமுகவோட கூட்டணியில இருக்கீங்க, அவங்கள பலவீனமா நீங்க மக்கள் மத்தியில காட்டுனீங்கன்னா, ப்ரொஜெக்ட் பண்ணீங்கன்னா அது உங்களை தான் பலவீனப்படுத்தும், உங்களுக்கு வரக்கூடிய வாக்குகள்லாம் கம்மியாகும்.
ப்ரொஜெக்ட் பண்ணிடலாம் கம்மியாகும்
ஸோ ஏன்னா அதிமுக தான் இந்த அலைன்ஸ்ல கூடிய பிக்கஸ்ட் பார்ட்டி, உள்ளதுலேயே அதிகமான ஓட்ஸை உள்ள கொண்டு வர போறது அவங்க தான்.
பிகஸ்ட். ஆமாம்,
அப்படி இருக்கும்போது அவங்கள முன்னிறுத்தி நீங்க இந்த எலெக்ஷனை ஃபேஸ் பண்றது தான் புத்திசாலித்தனம். அதை விட்டுட்டு இபிஎஸ் ஓரமா உட்கார வச்சுட்டு நீங்க ஃப்ரண்ட்ல அமித்ஷாக்கா ஓட் போட போறாங்க, அவர் இப்படி ஃப்ரண்ட்ல நின்று பேசுறதுல பெரிய பிரயோஜனம் கிடையாது. பட் அன்பார்ச்சுனேட்லி பிஜேபி அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க.
அது
அது அவங்களுக்கு பலன் தராது.
அதான் சார், எனக்கு இன்னொரு டவுட் இருக்கு. ஐ மீன் ஒரு ரூமரா போயிட்டு இருந்த விஷயம் தான், அது உண்மையான நீங்க சொல்லணும். விஜய் வந்து அதிமுக கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு செய்திகள் போயிட்டு இருந்துச்சு அந்த அலைன்ஸ் ஃபார்ம் பண்றதுக்கு முன்னாடி. இதை வந்து கரெக்டா கெஸ் பண்ணி அமித்ஷா வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, விஜய் அதிமுகவும் சேர்ந்தா கண்டிப்பா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு, அப்ப நாம வந்து நம்ம சிங்கிள் ஆயிடுவோம், நாம தனியாயிடுவோம், இதை உடனே நம்ம தடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு அவசர அவசரமா ஃபோன் பேசி அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணி, இன்னும் சொல்ல போனா எடப்பாடி அவர்களை ஏதோ கொஞ்சம் மிரட்டி அந்த மாதிரியெல்லாம் அவங்கள பணிய வச்சதா சொல்லப்படுது. உண்மையான ரீசன் அதான் சார், விஜய் வந்துருவாருன்னு சொல்லி தான் அமித்ஷா வந்தாரா?
நான் என்னமோ அப்படிலாம் பார்க்கல. எனக்கு என்னமோ டிவிகேவால பெருசா இவ்வளோ சீக்கிரமாலாம் அலையன்ஸ் ஃபார்ம் பண்ண முடியாது.
ஓகே.
ஏன் நான் சொல்றேன்னா, டிவிகேவோட ஓட் ஷேர் என்னன்னே தெரியாது. டிவிகே கையில எவ்வளவு ஓட்ஸ் இருக்குன்னே தெரியாம எப்படி அதிமுக மாதிரியான ஒரு பெரிய கட்சி டிவிகேவோட போய் அலையன்ஸ் வைக்க முடியும்? பேச்சுவார்த்தைகள் நடத்தலாம். ஆனா இப்ப டிவிகேவோட எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப அதிகமா இருக்கும்ல.
கண்டிப்பா.
எங்களுக்கு 20% ஓட்ஸ் இருக்குமாங்க அவங்க.
ஆமாம்.
நீங்க 20% ஓட்ஸுக்கு நீங்க சீட்ஸ் கொடுக்க முடியாதுல்ல.
ஆமாம், கண்டிப்பா.
உங்களுக்கு 5% இருக்கா, 10% இருக்கா, 15 இருக்கா, 20 இருக்கான்னு தெரியாது. களத்துல 5 கூட இருக்கலாம். எல்லாம் சும்மா கருத்து கணிப்பு அதுன்னு சொல்லி ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களோட ஆக்சுவல் ஒர்த் என்னன்னு தெரியாது. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு எவ்வளவு ஓட்ஸ் கையில இருக்குன்னே தெரியாம அவங்க கிட்ட எப்படி பேச்சுவார்த்தை நடத்த முடியும், அவங்க கிட்ட எப்படி சீட்ஸை கொடுக்க முடியும்? ரெண்டாவது விஜய்க்கு என்ன சிக்கல்னா, அதிமுகவோட கூட்டணி வச்சாச்சுன்னா மாற்று அரசியலுக்கான கட்சி நாங்க அப்படின்ற அந்த இமேஜ் இருக்கு பாருங்க டிவிகேவுக்கு, அது உடஞ்சு போயிடும்.
ஆமாம்.
ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல அது உடஞ்சு போயிடும். அப்படி உடஞ்சு போச்சுன்னா யங்ஸ்டர்ஸோட ஓட்ஸ் வராது, மாற்று அரசியலுக்கான வாக்குகள் இருக்கும் இல்லையா, அதுவும் வராது.
ஆமாம், அது வர.
அது ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல நீங்க கூட்டணி வைக்காம களத்துல இறங்கினா வரும், கமலுக்குலாம் வந்த மாதிரி அது வரும்.
ஓகே.
பட் நீங்க கூட்டணி வச்சிட்டீங்கன்னா அதுவும் அடிபட்டு போயிடும். ஸோ அப்படி இருக்கும்போது அதிமுக டிவிகே அலைன்ஸ்ன்றது ஸ்டார்டிங்ல இருந்தே சாத்தியம் இல்லாத ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன். அமித்ஷா அவர்களை பொறுத்தளவுல என்னோட கணிப்பு என்னன்னா 29 அவங்க ஃபோக்கஸ் பண்றாங்க. ஸோ 26ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும்.
ஓகே.
26ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணா 29ல தமிழ்நாட்டுல இருந்து ஒரு 15 20 சீட் வாங்கலாம். அப்படி வாங்கினா பாஜகவுக்கு அது பெரிய உதவியா இருக்கும்.
கண்டிப்பா சார். ஏன்னா இப்போ வந்து கொஞ்சம் சிக்கல்ல இருக்காங்க. சந்திரபாபு நாயுடு அந்த மாதிரி கூட்டணியில் இருக்கிறதுனால.
ஓவரால் அவங்களுக்கு சீட்ஸே கம்மியாகி போச்சு இல்லை, 240 சீட்ஸ் தானே. அவங்க எதிர்பார்த்த மாதிரி 24ல ஜெயிக்க முடியல. ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு சிங்கிள் மெஜாரிட்டியே இல்லை.
ஆமாம். ஆமாம்.
அதுவும் நார்த்ல நெக்ஸ்ட் டைம் இன்னும் கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. யூபிலலாம் நிறைய பிரச்சனை இருக்குன்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அங்கே கொஞ்சம் கம்மியானாலும் இங்கே பேலன்ஸ் பண்ணி இங்கே இன்க்ரீஸ் பண்ணணும்ல, இங்கே வெஸ்ட் பெங்காலெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணணும்னு தான் நினைப்பாங்க.
ஆமாம்.
ஸோ அதனால தமிழ்நாட்டை ஃபோக்கஸ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
கண்டிப்பா.
ஆனால் அவங்களுக்கு நிறைய சீட்ஸ் வேணும்னா அவங்க அதிமுகவோட கோஆர்டினேட் பண்ணணும், ப்ராப்பராக ஒரு கோஆர்டினேஷனோட ஒர்க் பண்ணணும். அது பண்ணாம அதிமுகவை அங்கேயும் நாங்க தான் டாமினண்டா இருக்கிற மாதிரிலாம் அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணாங்கன்னா அது சரிப்படாது. ஏன்னா நார்மலா யோசிச்சு பாருங்க, இப்போ அதிமுக கேடர் பாக்குறான், தொண்டன் பாக்குறான்னா அவனுக்கு பிடிக்காது இல்லை இதெல்லாம். நம்ம கட்சி பெரிய கட்சி, நமக்கு தான் நிறைய வாக்குகள் இருக்கு, ஆனா நம்மள டம்மி பண்ணிட்டு அவங்க ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரியே தங்களை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாங்க. அப்ப கட்சிகளுக்குள்ள அலையன்ஸ் இருந்தாலும் கீழே இருக்கிறவன் ஓட் போட மாட்டான்ல, அவன் ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகாது இல்ல. இப்ப பாஜக ஒரு தொகுதியில நிக்கிறாங்கன்னா இந்த ஓட்டு அங்க டிரான்ஸ்ஃபர் ஆகாது இல்ல. ஸோ அந்த அண்டர்ஸ்டாண்டிங் தெரியல, அதான் வேற ஏதாவது பிளான் வச்சிருக்காங்கன்னு தெரியல. ஆனா வெளியில இருந்து பார்க்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணா மக்கள் மத்தியில எடுபடாது.
அப்ப விஜய் வராருன்னு சொல்லி அவங்க ஒன்றும் வரல அப்படின்றது தான்.
எனக்கு என்னமோ அப்படி பார்த்துருப்பாங்கன்னு எனக்கு தோணல.
ஓகே.
விஜய் சைட்ல இருந்து அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, விஜயோட டீம்ல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டுகள் இருக்காங்க.
ஆமாம்.
அவங்க ஒன்றும் அரசியல் பண்றாங்களோ இல்லையோ, ஏகப்பட்ட அரசியல் திறனாய்வாளர்கள்லாம் இருக்காங்க. அது என்ன சொல்லுவாங்க, இந்த ஆமா கன்சல்டன்ட் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்லாம் இருக்காங்க.
ஸ்ட்ராட்டஜிஸ்ட் கன்சர்ன்.
ஸோ இவங்களோட ஒர்க் என்னன்னா இந்த மாதிரி ஏதாவது ரூமர்ஸ்லாம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. பேச்சுவார்த்தைகள் போய்கிட்டு இருக்கு, அது நடக்குது, இது நடக்குது, இவங்க எங்களை கூப்பிடுறாங்க, அவங்க எங்களை கூப்பிடுறாங்க, கருத்து கணிப்பு முடிவுகள் இப்படி வந்திருக்கு, இந்த மாதிரி நியூஸை பிளான் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி பிளான் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா டிவிக்கே வந்து ஒரு பேசு பொருளா இருப்பாங்க.
ஓகே.
அவங்களுக்கு எல்லா பப்ளிசிட்டியும் குட் பப்ளிசிட்டி தான். அதனால எதையாவது இந்த மாதிரி சேட்டைகளை கிரவுண்ட்ல இருந்து பண்ணிட்டு இருப்பாங்க. இப்ப சீமான் பொறுத்தளவுல அதிமுகவோட நாம் தமிழர் கட்சி பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, அவங்களோட போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு ரூமர் ஸ்ப்ரெட் ஆச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா அதை உடனே அவர் தெளிவுபடுத்துறாரு, இல்ல வாய்ப்பே இல்லைன்னு மே 18ஆம் தேதி தெளிவுபடுத்துறாரு.
இல்லைங்க அப்படின்னு.
கேண்டிடேட்ஸும் அனௌன்ஸ் பண்றாரு. ஏன் இவ்வளவு சீக்கிரமா அதை பண்றாரு? பப்ளிசிட்டி தானே கிடைக்கணும்னு ஏன் அவர் விடல? ஏன்னா அந்த மாதிரியான பப்ளிசிட்டி என்டிகேவுக்கு டேமேஜ் ஏற்படுத்தும்.
ஓகே.
என்டிகேவை பொறுத்தளவுல நாங்க தனியா போட்டியிட போறோம் அப்படின்றது தான் அவங்களோட யூஎஸ்பி, அவங்களோட பலமே அதுதான்.
ம்.
இப்ப அதிமுகவோட அவங்க போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ரூமர் ஸ்ப்ரெட் ஆச்சுன்னா அது என்டிகேவுக்கு டேமேஜ். ஆனா தவெகவுக்கு அப்படிலாம் எதுவும் கிடையாது. எல்லா பப்ளிசிட்டியும் அவங்களுக்கு நல்ல பப்ளிசிட்டி தான். நீங்க விஜய் திட்டினாலும் பப்ளிசிட்டி தான், விஜயை பாராட்டினாலும் பப்ளிசிட்டி தான், கூட்டணிக்கு போறாங்கன்னு சொன்னாலும் பப்ளிசிட்டி தான், போலன்னு சொன்னாலும் பப்ளிசிட்டி தான். ஏதோ ஒரு வகையில டிவிகே பத்தி நீங்க பேசுறீங்க, ஏன்னா அந்த கட்சிக்கு ஐடியாலஜி கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்க அந்த கட்சியை பத்தி பேசினாலே அவங்களுக்கு நல்லதுதான். அதனால ஏதோ ஒரு வகையில அந்த கட்சி ஒரு பேசு பொருளா வச்சுக்கிட்டே இருக்காங்க, இந்த மாதிரி கூட்டணி அது இதுன்னுலாம் சொல்லிட்டு. களத்துல இறங்கி அவங்க எதுவும் பண்ண போறது இல்லை, எதுவும் பண்ணவும் இல்லை. ஸோ அவங்களுக்கு இந்த விஷயங்கள் மூலமா தான் அவங்க லைம் லைட்ல இருக்க முடியும். ஸோ அதனால இந்த மாதிரி நியூஸ் மேபி வெளில வரலாம்.
Okay sir. Sir இப்போ எனக்கு அதிமுக மேலேயே ஒரு சந்தேகம் இருக்கு சார். ஏன்னா ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டான கட்சி, ரொம்ப வருஷமா இருக்காங்க, ஆட்சி செஞ்சிருக்காங்க. இப்ப பிஜேபியோட கூட்டணி வச்சனாலதான் போன முறை தோத்துருக்காங்க. அப்படின்றப்ப திரும்பவும் ஏன் அதே தவறை செய்யறாங்கன்னு உங்களுக்கு ஏதாவது தோணுதா சார்?
24ல பிஜேபி கூட்டணி வைக்காம தோத்துட்டாங்கல்ல.
ஓகே,
24ல கூட்டணி இல்லை, என்ன நடந்தது? பிஜேபி அலைன்ஸ் 18% ஓட்டு வாங்கிட்டாங்க. அப்ப 18% ஓட்டு இல்லாம நீ எப்படி ஜெயிக்க முடியும்? பாஜக கையில 10% இருக்கு, அந்த அலைன்ஸுக்கு 18% இருக்கு. இன்னொரு சைட்ல சீமான் 8% ஓட்டை பிரிக்கிறாரு. புதுசா டிவிக்கே வந்தாங்கன்னா அவங்க ஒரு 5ல இருந்து 10 பிரிப்பாங்கன்னு வச்சுப்போம். அப்ப இவ்வளவு பேரும் ஓட்ஸை பிரிக்கும் போது நீங்க தனியா நின்னு எப்படி ஜெயிக்க முடியும்? எல்லாமே திமுக எதிர்ப்பு வாக்குகள் தான். அப்ப நீங்க திமுக எதிர்ப்பு வாக்குகளை ஒண்ணு சேர்க்கணும், ஒருங்கிணைக்கணும், கன்சாலிடேட் பண்ணணும்.
கண்டிப்பா.
அந்த வேலையை தான் அவங்க பண்றாங்க. அவங்க அதனால இந்த தடவை வேற வழியே கிடையாது. தனியா கண்டெஸ்ட் பண்ணாங்கன்னா தோத்துருவாங்க.
ஓகே
24ல நடந்ததான் நடக்கும்.
ஓகே
அதனால ஃபர்ஸ்ட் அவங்க பாஜகவை உள்ள கொண்டு வராங்க. அப்புறம் பிஎம்கே, டிஎம்டிகே எல்லாம் கொண்டு வரக்கூடிய முயற்சிகளில் ஈடுபடுறாங்க.
ஓகே.
அஃப்கோர்ஸ் அவங்கள பொறுத்தளவுல டிவிகேவும் உள்ளதான் நல்லா இருக்கும்னு தோணும்.
அதான் நான் அதை தான் கேட்கறேன். ஏன்னா அவங்க ஓப்பனா அனௌன்ஸ்மெண்ட்டே விட்டுட்டாங்க, பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் விஜய் வரணும் அப்படின்ற, நாங்களாம் ஒண்ணு சேரணும் அப்படின்னு சொல்றாரு. சார், இது மூலமா அதிமுக இந்த கூட்டணி இன்னும் வீக்கா இருக்காங்கன்னே நினைச்சுக்கலாமா? ஏன்னா இவங்க 30 வருஷமா ஆட்சி செஞ்சிருக்காங்க அதிமுக, பிஜேபி மத்தியில ஆட்சியில இருக்காங்க. இவ்வளவு பலமான கட்சிகள் ஒன்னா இருக்குமே அவங்க ஸ்டில் விஜய் எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கணும்?
அதுதான் நான் நேச்சுரலா பண்ண முடியும். அரசியல்ல முடிஞ்ச அளவுக்கு உங்க கூட்டணி நீங்க பலப்படுத்தணும்ல. ஸோ இப்ப உங்களுக்கு வர வேண்டிய வாக்குகள் தான் டிவிகேவுக்கு போகுது, உங்களுக்கு வர வேண்டிய வாக்குகள் தான் என்டிகேவுக்கு போகுது.
ஓகே
ஸோ அப்படி இருக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு என்டிகேவை உள்ள கொண்டு வரணும், டிவிகேவை உள்ள கொண்டு வரணும் அப்படின்றது அவங்களோட விருப்பமா இருக்கும். அது சாத்தியமா சாத்தியம் இல்லையான்றது ரெண்டாவது. ஆனா சைலண்டா அந்த வேலையை தான் பண்ண முயற்சி பண்ணுவாங்க. ஆனா நீங்க சொன்னது போல நயினார் நாகேந்திரன் வந்து இந்த மாதிரி பேசுறதுலாம் தேவையில்லாத விஷயம். நயினார் நாகேந்திரன் அவர்களா இருக்கலாம், தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களா இருக்கலாம். இப்படி நீங்க ரெகுலரா பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்க ஏதோ டிவிகே பின்னாடியே ஓடிக்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தும். ரெண்டாவது, இதெல்லாம் பேசுறது அதிமுக பேசினா பெட்டரா இருக்கும். ஏன்னா அவங்க தானே மெயினான பிளேயர்.
சார், அவங்க பேசவே வாயே திறக்கும்.
இன்ஃபேக்ட் வாய் திறக்க பேசாம இருக்கிறது பெட்டர். நீங்க டிவிகே தானே பப்ளிசிட்டி.
ஓகே.
இப்ப நீங்க டிவிகே பின்னாடி ஓடிக்கிட்டே இருக்கீங்கன்ற மாதிரி நியூஸ் வருது. நாளைக்கு டிவிக்கு தனியா நின்னாங்கன்னா உங்களுக்கு தானே கெட்ட பேரு.
ஸோ
அதிமுகவும் பாஜகவும் எங்க பின்னாடி வந்துட்டு இருந்தாங்க, நாங்க வேண்டான்ட்டோம் அப்படின்ற மாதிரி ஆகி போயிருமே அது.
ஓகே
அதுக்கு நீங்க சைலண்டா உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்துங்க, வெளியில எதுவும் தெரியாம சைலண்டா பேச்சுவார்த்தை நடத்துங்க.
ஓகே
வந்தா நல்லது, வரலன்னா அவ்வளவுதான். என்டிகே எப்படி நடத்தி பார்த்தீங்க, வரலன்ட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி இதையும் ட்ரை பண்ணுங்க, முடிஞ்சு போச்சு.
சார், இப்போ மிக முக்கியமான ரெண்டு கேள்வி இருக்கு. முதல் கேள்வி என்னன்னா, இன்னைக்கு காலையில நடந்த செய்தியாளர் சந்திப்புல அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு, ஆமா அமித்ஷா சொன்னதுதான் உண்மை, நாங்களும் அதான் ஃபாலோ பண்றோம், நாங்க அதிக சீட்டுகள் கேட்போம், அதிமுக கிட்ட அதிக சீட்டுகள் ஜெயிப்போம், எங்க தலைமையில தான் அடுத்த 2026 ஆட்சி அமைய போகுது அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. இதுல அண்டர்லைன் பண்ணக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னா, என் மனசுல இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, நான் நேரம் வரும்போது அதை நான் சொல்றேன், இப்ப நான் கட்சிக்கு கட்டுப்படுறேன் அப்படின்னு முடிச்சிட்டாரு. என்ன சொல்ல வர்றாரு?
தெரியல, நமக்கு எதுவும் தெரியல. ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, அண்ணாமலை அவர்களை இன்னும் பெருசா அகாமடேட் பண்ணல.
ஓகே.
ஒண்ணு, ஒரு பெரிய ஒரு ஸ்டாரா பார்க்கப்பட்டார். ஏன்னா பாஜகவுக்கு ஓட் ஷேர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அமித்ஷா அவர்களோட குட் புக்ஸ்லயும் இருக்காரு, மோடி அவர்களோட குட் புக்ஸ்லயும் இருக்காரு.
ஆமா,
ஸோ பெருசா அவரை ஏதோ ஒரு வகையில் அகாமடேட் பண்ணுவாங்கன்னு நினைச்சாங்க. ஆனால் இன்னும் அகாமடேட் பண்ணல. மேபி ஃபியூச்சர்ல பண்ணலாம். ஏன்னா நான் சொன்னது போல நல்ல குட் புக்ஸ்ல தான் அவர் இருக்கார். ஏன்னா இப்ப தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை கவர்னரா அப்பாயிண்ட் பண்ணாங்க, எல் முருகனை மினிஸ்டரா அப்பாயிண்ட் பண்ணாங்க. ஸோ அந்த வகையில மற்ற லீடர்ஸ் எல்லாம் அகாமடேட் பண்ண அளவுக்கு இவர் இன்னும் அகாமடேட் பண்ணல. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் ஸ்டேட் பிரசிடென்டா இருக்கும்போது கம்ப்ளீட்டா பார்ட்டி அவர் கண்ட்ரோல் வச்சிருந்தார்.
கண்டிப்பா.
அவர் தான் ஃபுல்லா பேசிட்டு இருந்தார். மற்ற யாரும் கட்சியோட வாய்ஸ் அவர் தான் இருந்தார்.
யாரும் ஆமா
ஆனா இப்ப பார்த்தோம்னா ஒரு சைட்ல அண்ணாமலை அவர்கள் பேசுறாரு, இன்னொரு சைட்ல தமிழிசை சவுந்தரராஜன் பேசுறாங்க, இன்னொரு சைட்ல எல்முருகன் பேசுறாரு, ஹெச் ராஜா பேசுறாரு, அப்புறம் நயினார் நாகேந்திரனும் பேசுறாரு.
சார், அவர் பேசவே ஒன்றும் பெருசாக வந்து பேசவும் மாட்டாரு.
பேசுறாரு, அவரும் பெருசா பேசுறாரு, பேசுறாரு, ஓகே பேசிதானே ஆகணும் அவர் ஸ்டேட் பிரசிடென்ட்ல.
ஓகே, பேசுறாரு. ஓகே,
ஸோ இது என்ன சிக்கலாகும்னா, இப்ப நயினார் நாகேந்திரன் மாதிரியான ஒரு பொலிட்டிஷியன் வந்து அதை விரும்புவாங்களான்னு எனக்கு தெரியல. எப்பவுமே நம்ம ஒரு கட்சியோட தலைவராக இருக்கும்போது அந்த கட்சியோட வாய்ஸா நம்ம தான் இருக்கணும் தான் எல்லாம் எதிர்பார்ப்பாங்க. அந்த கட்சி நம்ம கண்ட்ரோல்ல இருக்கணும் தான் எல்லாம் எதிர்பார்ப்பாங்க. ஸோ அவங்க தலைவராக இருக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையும் அவங்கள சுத்தி இயங்குற மாதிரி தான் எல்லாம் பண்ண முயற்சி பண்ணுவாங்க. எப்படி அண்ணாமலை அவரு டேர்ம்ல பண்ணாரோ அதே விஷயத்த இவங்க பண்ணுவாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க டேர்ம்ல அதை தான் பண்ணாங்க, அதை பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ அண்ணாமலை அவர்கள் இந்த மாதிரி அக்ரஸிவா பேசுறது இதெல்லாம் நயினார் நாகேந்திரன் எப்படி ரசிப்பார் அப்படின்ற விஷயம் தெரியல. அப்புறம் நீங்க சொன்னது போல ஏதோ ஒரு அன்ஹாப்பினஸ் அவருக்கு இருக்கு, அதனாலதான் நான் இப்போதைக்கு கட்டுப்பட்டு இருக்கேன்னு சொல்றேன்.
கண்டிப்பா.
அப்ப யாரோ கட்டுப்படுத்தி வச்சிருக்காங்க அவரை, லீடர்ஷிப் கட்டுப்படுத்தி கொஞ்சம் அமைதியா இருங்கன்னு வச்சிருக்காங்க.
ஓகே,
ஆனா ஒண்ணு என்னன்னா, இந்த கூட்டணி ஆட்சி தான்ற விஷயத்த நீங்க ரெகுலரா பேசிட்டே இருக்கிறதுல உங்களுக்கு பிரச்சனை கிடையாது, பிரயோஜனம் கிடையாது. அது உங்களுக்கு டேமேஜ் தான் ஏற்படுத்தும்.
டேமேஜ் தான்.
நீங்க பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதிமுக தான் பலவீனமா தோற்றமளிக்கும். அது உங்களுக்கு ஓட்ஸ் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகாம அது பண்ணிரும். பட் இருந்தாலும் அந்த விஷயத்த அவங்க பண்றாங்க. 24ல அண்ணாமலை இதை தான் பண்ணார்.
ஓகே
அவரு அலையன்ஸ் ஈஸியா ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு 15 சீட்ஸ் வாங்கிருக்கலாம், 10 to 15 seeds வாங்கிருக்கலாம் 24லயே ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தாங்கன்னா.
ஓகே.
பட் அங்க அதிமுகவுக்கு அழுத்தம் போட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்து அப்புறம் அலையன்ஸ் உடஞ்சு கடைசியில ரெண்டு பேருக்கும் இல்லாம ஆயிப்போச்சு. ஏறக்குறைய அந்த விஷயத்தை இப்பயும் பண்ணுவாங்களோன்னு தோணுது. ஒரு சைட்ல அமித்ஷா அதை பேசுறாரு, இன்னொரு சைட்ல அண்ணாமலை இப்படி பேசுறாரு.
ஸோ அவங்களோட ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்றதுல ஒரு குழப்பம் இருக்கு.
சார், உங்களுக்கு என்ன சார் தோணுது? லாஸ்ட் மினிட்ல அதிமுக கூட்டணி உடையுன்ற மாதிரி தோணுதா?
தெரியல, இப்படி பண்ணிட்டே இருந்தா அவங்களுக்கு சிக்கல் தானே.
ஓகே.
அவங்களோட விருப்பம் என்னன்னா அலைன்ஸ் இருந்தா நல்லது அப்படின்னு தான் அலைன்ஸ் வச்சிருக்காங்க. ஏன்னா நான் சொன்னது போல லாஜிக்கலா ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை ஒன்று சேர்க்க வேண்டிய தேவை இருக்கு. அந்த வகையில பாஜகவும் அதிமுகவும் சேர வேண்டிய தேவை இருக்கு. ஆனா நீங்க அதிமுகவோட நிலைப்பாட்டுக்கு நேர் எதிரான இன்னொரு ஸ்டாண்டை எடுத்து அதை பப்ளிக்கா பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது அதிமுகவுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தி கொடுக்குது, பலவீனமா இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துது. அதை எவ்வளவு நேரம் அவங்க பொறுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால ஃபியூச்சர் எனக்கு தெரியல. பட் நார்மல் கண்டிஷன்ல இரு கூட்டணி கட்சிகள் எப்படி பிஹேவ் பண்ணுமோ அந்த மாதிரி பிஹேவ் பண்ணாங்கன்னா இந்த கூட்டணி உடையாது.
ஓகே சார்,
ஏன்னா ரெண்டு பேருக்குமே தேவை இருக்கு. பட் இப்ப பிஜேபி அதிமுகவை சீண்டுவதற்கான தேவை என்ன, என்ன பிளான், அதுக்கான காரணம் என்னன்னு நமக்கு புரியல.
தெரியல.
பட் அவங்க ஏதோ ஒரு வகையில அதிமுகவை நோண்டிக்கிட்டே இருக்காங்க, பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அதிமுகவை. இதை எப்படி அதிமுக டீல் பண்ண போறாங்கன்னு தெரியல, அதை பார்க்கணும் நம்ம.
சார், இப்போ அதை ஒட்டியே என்னோட ரெண்டாவது கேள்வி. இப்போ இன்னைக்கு காலையில நான் ஒரு பப்ளிக் பைட் பார்த்துட்டு இருந்தேன். அதுல ஒருத்தர் என்ன சில மக்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பிஜேபி வந்து அதிமுகவை ஆட்கொள்ள போகுது, அவங்க கபலீகரம் பண்ண போறாங்க, ஃபுல்லா நமக்குள்ளே அவங்களுக்குள்ளே எடுத்துக்க போறாங்க பிஜேபியை அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்லியிருந்தாங்க. அதிமுகவே இனிமேல் இருக்காது அப்படின்றதான் அதுக்கு பொருள். உங்களுக்கு என்ன சார் தோணுது? கொஞ்சம் கொஞ்சமா அதிமுகவை ஆட்கொள்றாங்களோ அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணுதா பிஜேபி?
அதிமுக ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷன் தான். அதிமுகவை அப்படி ஈஸியா ஒழுங்கிடலாம் முடியாது. ஆனா அவங்க ஓட்ஸ் இழந்திருக்காங்க டெஃபினட்டா. இந்த கடந்த ஒரு 10 ஆண்டுகள்ல கொஞ்சம் ஓட்ஸை இழந்திருக்காங்க, மைனாரிட்டி ஓட்ஸ்லாம் இழந்திருக்காங்க. சவுத்ல சில மக்களோட வாக்குகளை அவங்க இழந்திருக்காங்க. இந்த சிக்கல்கள்லாம் டெஃபினட்டா இருக்கு. ஆனா பாஜகவால அதிமுகவை ஒழுங்க முடியுமான்லாம் தெரியல. அப்படி பாஜக அதிமுகவை அவங்க உள்வாங்கினாலும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. எலெக்ஷன்ல ஜெயிக்கணும்ல கடைசியில. நீங்க அதிமுகவை கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வந்து என்ன பிரயோஜனம்? சரி, இப்பயே கொண்டு வந்தீங்கன்னு வச்சுருவோம், என்ன தமிழ் மக்கள்லாம் உங்களுக்கு என்ன ஓட் போட்டுற போறாங்களா என்ன? ஸோ உங்களுக்கு தமிழ் மக்கள் கிட்ட இருந்து வாக்கு வாங்கணும்னா உங்களுக்கு அதிமுக தேவை, ஸ்ட்ராங்கான அதிமுக தேவை.
ஓகே.
நீங்க அமித்ஷாவை காட்டியோ அண்ணாமலை அவர்களை காட்டியோ இல்லைன்னா நயினார் நாகேந்திரன் அவர்களை காட்டியோ நீங்க வாக்கு வாங்க முடியாது. உங்களுக்கு அதிமுக தேவை.
அது ஸ்ட்ராங்கான அதிமுக தேவை.
ஆமா. ஸோ அதனால நீங்க அதிமுகவை பலவீனப்படுத்தலாம், அதிமுகவை மேபி நீங்க சொன்னது போல உள்வாங்கிக்கலாம், அதெல்லாம் ரைட்டு, வாங்குங்க. ஆனா உங்களுக்கு அது என்ன பிரயோஜனம் இருக்கு? உங்களுக்கு ஒண்ணும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது அதுல.
கண்டிப்பா சார். ஓகே சார், இவ்வளோ நேரம் நான் கேட்ட கேள்விக்கு ரொம்ப பொறுமையாக போச்சு. இதே மாதிரி இன்னொரு நேர்காணல் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.